ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் அலமேலு. நான் வந்து கிறிஸ்டல் மணியை வச்சு ஒரு கிராப் ஐட்டம் செய்வேன். நிறைய சின்ன சின்ன சிறு கைத்தொழிலும் செய்வேன், கைவண்ண பொருள் செய்வேன். அதுக்கு இன்றைக்கி வந்து நான் பாரிஸ் போயிருந்தேன். பாரிஸ் போயிட்டு இதுக்கு தேவையான மணியெல்லாம் வாங்கிட்டு வந்துக்கிறேன். பாருங்கள், ஒவ்வொன்றும் ஒரு ஒரு கலரு. இதை வச்சு நான் தோரணம் செய்வேன். அதை பாருங்கள். இது வந்து அது ஒரு பிஸ்டல் மணி ஒயிட்டு. இது வந்து இந்த பைப்பு உங்களுக்கு தெரியும். நான் கோகுத்து நான் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரியும் இதோட பைப் அது. இங்கே பாருங்கள், இந்த மணி மாடல் நிறைய இருக்கும் மாடலு. இது ஒரு சின்ன சைஸு கோல்டு கலர் மணி. நான் மொதல் ஒன்று வாங்கிட்டு வந்தேன். அது வந்து ரொம்ப வெளுக்குதுன்னு சொல்லிட்டு கருப்பாயிடுது. அதனால் இப்போ வந்து நான் கேட்டு வாங்கிட்டு வந்துக்கிறேன். பெரிய நல்ல காஸ்ட்லியான மணியாக. இது வந்து கருப்பு ஆகாதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த தோரணத்தில் அது சேர்த்து கோப்பை நீங்கள் பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி மணி தான் இது. இது வந்து பெரிய சைஸு, இது சின்ன சைஸு. பாருங்கள், சைஸை பாருங்கள், பெரிய சைஸு சின்ன சைஸு. இந்த மணியெல்லாம் வச்சு ஃபுல் அண்ட் ஃபுல்லன் பாருங்கள் இந்த வீடியோவை, உங்களுக்கு தெரியும். இதை வச்சு ஒரு நான் கிராப் ஐட்டம் செய்ய போகிறேன் பாருங்கள். என் வீடியோவை விடாமல் பாருங்கள், அப்போ தெரியும் உங்களுக்கு நான் என்னென்ன செய்கிறேன்னு. இது ஒரு மணி, கிறிஸ்டல் மணி. இது ஒரு colour, blue, navy colour, blue colour. இது ஆரஞ்சு, இது எல்லோ, ரெட் கலர். பாருங்கள், இந்த சைஸை விட இது பெரிய மணி. இது வந்து நான் ரொம்ப நாளாக வாங்கணும் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். இன்றைக்கி வாங்கிட்டு வந்தேன். இது வந்து ப்ளூ கலர் மணி, ராமர் கலர். பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல்லன் பாருங்கள் என்னோடய வீடியோவை, தெரியும் உங்களுக்கு என்னென்ன மணியை வச்சு என்னென்ன மாடல் செய்ய போகிறேன், என்னென்ன டிசைன் கோக்க போகிறேன்னு பாருங்கள். ஒவ்வொன்றும் ஒரு ஒரு கலர் வச்சு நான் ஒரு ஒரு மாடல் கோப்பேன். நான் ரெடி பண்ணும்போது நீங்கள் பாருங்கள். என் வீடியோவை விடாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இவங்க எப்படி பண்ணுறாங்கன்னு. நீங்கள் பாருங்கள். அலமேலம்மா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்கு உடனே வரும். support பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுங்கெலாம் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோவை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்கள் சப்போர்ட்டு வேணும், சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணாதான் நான் வந்து மேலுக்கு மேலே நான் வீடியோ போட முடியும். நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள், இந்த மணியெல்லாம் பாருங்கள், ஒவ்வொன்றும் ஒரு ஒரு கலருங்க. நான் வந்து இன்றைக்கி போயிருந்தேன், இது வாங்கிட்டு வந்தேன். உங்களுக்கு காமிக்கிறதுக்காக என்னென்ன மணியை வச்சு நான் என்ன செய்கிறேன்றது உங்களுக்கு காமிக்கிறதுக்காக நான் வீடியோ போட்டிருக்கிறேன். இந்த வீடியோவை பாருங்கள், எந்த கலர் நல்லா இருக்குன்னு, எந்த கலர் நல்லா இருக்குது இந்த கலரில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வணக்கம்.